Tamil துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகள் மேல் சிலுவையிலே வெட்டி சிறந்தார். On the cross, Christ took away the power of the bad spirits. Hallelujah. அப்ப அவர் வெட்டி சிறந்தாராம், எல்லாம் ஜெயிச்சிட்டார் அவர். ஏன்னா நம்மெல்லாம் ஃபெயில் ஆயிருந்தோம், அவரு பாஸ் ஆயிட்டார். ஹல்லேலூயா. இப்ப அவர் பாஸ் ஆனதுனால இப்போ வருகிற அசுத்த ஆவிகள், உங்கள் மீதாக வருகிற அசுத்த ஆவிகள் மேல் ஒரு அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவைகளை எதிர்க்கிற அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்து ஜெயம் உங்களுக்கு தான் உண்டாகுமா. அது சிலுவையில வந்து பண்ணி முடிச்சிட்டார். ஹல்லேலூயா. கல்வாரி சிலுவையிலே உங்களுக்கு தேவைப்படுகிற அசுத்த ஆவிகளால் வருகிற தொல்லைகளினால் நீங்கள் இருப்பீர்களானால் அவைகளிலிருந்து ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தை யூஸ் பண்ணும்போது அசுத்த ஆவியெல்லாம் பறந்து போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏனென்றால் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டல பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. హల్లెలూయా. ఎందుకంటే పోరాటం అనేది ఉన్నదంట. ఎఫెసీయులకు రాసిన పత్రిక 6వ అధ్యాయము 12వ వచనము. ஒருவேளை நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு இப்படிப்பட்ட போராட்டங்கள் வந்தாலும் சரி, ஏன்னா மாம்சத்தோட ரத்தத்தோடும் அல்ல. ஏன்னா இப்போ பிரச்சனைகள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மாம்சத்தை தான் பார்க்கிறோம். அதுல அப்படித்தானே வருது பிரச்சனை. மனுஷர்கள் மாம்சம்னா மனுஷர்கள் மூலமாய், அல்லேலூயா, மனுஷனுடைய ரத்தத்தின் மூலமாய், அவங்களோட அல்ல, துரைத்தனங்களோடும், அதாவது வந்து அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும். அது யாருன்னா ஆகாய மண்டலத்துல உள்ள அந்த ஆவிகளின் பொல்லாத ஆவிகள். என்ன ஆவிகளா? பொல்லாத ஆவிகள். அல்லேலூயா. இந்த பொல்லாத ஆவிகளோடு கிளியரா சொல்லிட்டார் ஆண்டவர், இந்த போராட்டத்துல நீ ஜெயிக்கணும்னா ஆண்டவருடைய ரத்தம் உனக்காக எனக்காக சிந்தப்பட்டிருக்கிறது என்ற எண்ணம் வெளிப்பாடு நமக்கு இருந்தா போதும், அந்த பிசாசை நம்ம ஜெயிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே விதமாக மூன்றாவதாக ரத்தத்தினாலே நமக்கு ஒரு ஃப்ரீடம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ஃப்ரீடம், స్వతంత్రాన్ని దేవుడిచ్చున్నాడు.
ఎఫెసీయులకు రాసిన పత్రిక 1వ అధ్యాయం 7వ వచనం వాక్యం అంటుంది, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்கும் நமக்கு உண்டாயிருக்கிறது. తెలుగులమ్మా.
దేవుని
అది మనం చేసిన తప్పులు, நம்ம என்னென்னலாம் தவறு பண்ணியிருக்கிறோமோ முந்தைய வாழ்க்கையில, அவைகளுக்கெல்லாம் மன்னிப்பு உண்டு. ஒருவேளை நம் தவறு இப்போது காலத்திலே ஒருவேளை பண்ணியிருப்போமானால் அதுக்கும் மன்னிப்பு உண்டு. ஆனால் நான் சொல்லுகிறேன், நீ தவறு செய்யாதபடிக்கு ஆண்டவர் உன்னை நடத்தி கொண்டே வருவார். அதுதான் சத்தியம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனம் தான் நமக்கு மாத்திரையாக இருக்கிறது. அல்லேலூயா. இதில் நாம் கடந்து செல்லும் போது பிசாசினால் வருகிற டென்ஷன்ஸ் எல்லாம் அதெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? எல்லாம் தூக்கி போட்டுருவார். அல்லேலூயா. அப்பொழுது கர்த்தருடைய ஆவி எங்கேயோ உங்க விடுதலை. படிங்க 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 17வது வசனம். விடுதலை இருக்கிறது. அவருடைய ஆவி எங்க இருக்கிறதோ அங்க விடுதலை. அல்லேலூயா. உங்க வீட்டுல, அதாவது உங்களுடைய சரீரத்துல தேவனுடைய ஆவியானவர் இருப்பாரானால் உங்களுக்கு விடுதலை வந்து கொண்டே இருக்கும். வசனத்தை நீங்கள் கேட்கும் போது, வசனத்தை ஏற்றுக்கொள்ளும் போது ஆவியானவர் உள்ளே தங்கியிருப்பார். அல்லேலூயா. அவர் தங்க தங்க பிரச்சனைகள் எல்லாம் ஓடிவிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. லாஸ்டாக ஒரே ஒரு வசனத்தை நாம் படிக்கலாம். எபேசியர் 6வது அதிகாரம் 17வது வசனம். இவைகள்லாம் அவர் ரத்தம் சிந்தினது உண்மைதான். இருந்தாலும் அவர் சொன்னபடி நாம் கேட்கும்போது பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அல்லேலூயா. 6வது அதிகாரம் 17வது வசனம்.
మరియు రక్షణయు శిరస్త్రాణమును.
ரட்சணியம் என்னும் தலைச்சீரா, ஹெல்மெட். அல்லேலூயா. ரட்சிப்பு என்கிற ஹெல்மெட் மாட்டிக்கிட்டே இருக்கணுமா? அல்லேலூயா. இன்னைக்கு ஹெல்மெட் இல்லைன்னா போலீஸ் பிடிக்கிறாங்க. பின்னாடி உட்கார்ந்தவங்களும் கூட ஹெல்மெட் இல்லைன்னா போலீஸ் பிடிப்பாங்க. சின்ன பையன், அந்த பையன் கூட முன்னாடி உட்கார்ந்து வச்சு போனா கூட அந்த பையனுக்கு ஹெல்மெட் போடலாம் கூட கேட்கறாங்க போலீஸ். அந்த ஹெல்மெட் தான் பாதுகாப்பு மனுஷனுடைய தலைக்கு. அல்லேலூயா. அப்ப ரட்சணியம் என்னும் சீராவை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். తెలుగుலమ్మా.
శిరస్త్రాణమును, దేవుని వాక్యమును,
దేవుని వాక్యమును, ఆత్మ ఖడ్గమును.
ఆత్మ ఖడ్గమును ధరించుకొనుడి.
நான் என்ன சொன்னேன்? இதை தியானிக்கணும். வேற எதேதோ நாம் தியானித்துக் கொண்டிருப்போம். அல்லேலூயா. இந்த வார்த்தை நாம் தியானிக்க ஆரம்பிக்கும் போது, இந்த வார்த்தை நாம் படிக்க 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 இது ஹெல்மெட்டாக மாறிவிடும்.
இதை படிக்க விட மாட்டான் சைத்தான். அல்லேலூயா. நீ ஜெபம் பண்ணும்போது கூட கம்முன்னு இருப்பான். ஆனா இதை மட்டும் நீ படிச்சிட்டனா நீ யாருன்னு தெரிஞ்சிடும் உனக்கு. அல்லேலூயா. அதனால டெய்லி 5 அதிகாரமாவது நீங்க படிக்கணும். இல்ல ஒரு 10 அதிகாரம் கூட எடுத்து படிக்கலாம். இந்த வருஷத்துல ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவரே நான் பைபிளை படிக்க போறேன், எனக்கு உதவி செய்யுங்க. என்ன சொல்லணும்? ஆண்டவரே நான் பைபிளை படிக்க போறேன், எனக்கு உதவி செய்யுங்க. அல்லேலூயா. இந்த பைபிள் படிக்கும் போதா நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும். நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த உங்களுக்கு தூக்கம் வரலையா, பைபிள் எடுங்க. பைபிள் படிச்சா தூக்கம் வந்துடும். தெரியுமா உங்களுக்கு? నిజంగమ్మా బైబిల్ చదివేటప్పుడు అట్నే నిద్ర వచ్చారు. స్టార్టింగ్లో అయితే నాకు నిద్ర వస్తుంది. போக போக இந்த படிக்க ஆரம்பிக்கும் போதுதான் நான் யாருன்னு தெரிஞ்சது. அல்லேலூயா. அப்ப இந்த பைபிள்ல வந்து உங்களை குறித்த உண்மை வந்து இந்த பைபிள்ல இருக்கிறது. நீ யாருன்றது தெரிஞ்சிடும் இந்த பைபிள் நீ படிச்சு. அதனால வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீ செய்யறதெல்லாம் நடக்கும். அல்லேலூயா. அப்ப இதை படிக்க ஆரம்பிக்கணும். அதுதான் நம்மளுக்கு ஹெல்மெட்டாக மாறுது. அல்லேலூயா. ஹெல்மெட்டாக மாறினா பிசாசு என்னதான் போட்டாலும் தலை மேல ஒண்ணும் ஆகாது. அல்லேலூயா. ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா நீ என்ன போட்டிருக்கிற? தலையில ஹெல்மெட். அல்லேலூயா. அப்ப அந்த ஹெல்மெட்டு ஆண்டவருடைய வசனம் தான் ஹெல்மெட். அதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். அல்லேலூயா. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்ப 3 காரியங்கள்.